ஒரு கிராமத்தில் சிறுவன் ஒருவர் தனது தந்தையுடன் வாழ்ந்தான். மிகவும் ஏழ்மையான குடும்பம். அந்த சிறுவன் பள்ளி செல்லும் போது நண்பர்கள் அவனை ஏளனம் செய்தனர். ஏழ்மையும் பொருத்தமின்றி இருந்த உடைகளும் அவனை மற்றவர்களுக்கு அச்சாணி ஆக்கின. ஒரு நாள் பள்ளி ஆசிரியை சிறுவர்களை கூப்பிட்டு, உங்கள் கனவுகள் என்ன என்று கேட்டார். அனைவரும் தங்கள் கனவுகளை சொன்னார்கள். அந்த சிறுவன் எதுவும் சொல்லாமல் சும்மா இருந்தான். ஆசிரியை அவனை நேரில் வந்து, நீ என்ன ஆக விரும்புகிறாய் என்று கேட்டார். சிறுவன் தன் கண்களைத் திறந்து மனதிலிருந்த கனவை பகிர்ந்தான். நான் பெரிய கட்டிடங்களை கட்டும் கட்டிடவியலாளர் ஆக வேண்டும். அதைக் கேட்டு அங்கு இருந்த அனைவரும் சிரித்தனர். ஏழ்மையான அவனுக்கு அவ்வளவு பெரிய கனவா? அது சாத்தியமா? ஆனால் அந்தச் சிறுவன் யாரின் சிரிப்பையும் பொருட்படுத்தவில்லை. பள்ளி முடித்தவுடன் தன் தந்தையின் கூலித் தொழிலில் உதவியது. அவன் தினமும் கற்களை திரட்டிக் கொண்டு தனது வீட்டின் பின்புறம் ஒரு சிறிய குவியலை கட்ட ஆரம்பித்தான். அனைவரும், இது என்ன செய்கிறாய் என்று கேட்க அவன் சிரித்துக்கொண்டு, நான் என் கனவை கட்டி வருகிறேன் என்றான். ஆயிரம் தடைகள் வந்தாலும் அவன் முயற்சியை விட்டுக் கொடுக்கவில்லை. தினமும் சிறு முன்னேற்றங்களைச் செய்து கொண்டே போனான். காலம் கடந்து கடுமையான உழைப்பின் மூலம் கட்டிடவியல் படிப்பை முடித்து அவன் கனவை நிஜமாக்கியது. இன்று அவன் மிகப்பெரிய கட்டிடங்களை வடிவமைக்கும் ஒரு புகழ்பெற்ற கட்டிடவியலாளராக உயர்ந்தான். அவனை பார்த்து இப்போது யாரும் சிரிக்கவில்லை. மாறாக அவனை பாராட்டுகிறார்கள். இந்த கதை நமக்குச் சொல்லும் பாடம் என்ன? உங்கள் வாழ்க்கையில் யார் என்ன சொன்னாலும், உங்கள் கனவுகளை யாரும் நிந்தித்தாலும், அதை விடாமல் நம்பிக்கையுடன் உழைத்தால் எந்த ஒரு கனவும் சாதிக்கலாம். திறமைக்கு கற்களே அடித்தளமாகும்.